Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எட்டு தொகை. ஓகேங்களா? இலக்கியத்திலேருந்து எட்டு தொகை பார்க்க போகிறோம். 2016லேருந்து 2023 வரைக்கும் நடந்த TNPSC கொஸ்டின்லேருந்து எட்டு தொகை நூல்கள்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா மொத்தம் 109 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்காக பார்த்தீங்கன்னா 2016ல் 7 TNPSC நடத்தின 7 வினாத்தாள் எடுத்திருக்கோம். 2017ல் 3 வினாத்தாள், 2018ல் 4 வினாத்தாள், 2019ல் 2 வினாத்தாள், 2021 நடத்தலை, 2022ல் 6 வினாத்தாள், 2023ல் 2 வினாத்தாள், மொத்தம் 24 கொஸ்டின் பேப்பரை எடுத்து அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கு 109 கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா 2016ல் 48 கொஸ்டின், 2017ல் 16 கொஸ்டின், 2018ல் 16, 2019ல் 9 கொஸ்டின், 2022ல் 14 கொஸ்டின், 2023ல் 6 கொஸ்டின், மொத்தம் 109 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை பார்க்குறதுனால நமக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்படி எட்டு தொகை நூல்களில் உள்ள சப்ஜெக்ட்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க, எந்த மாதிரி டாப்பிக்லேருந்து வருது, அப்படி எந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு ஈஸியாக நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் எட்டு தொகை. எட்டு தொகையில் 2016ல் கேட்ட கொஸ்டின். நற்றிணை பாடலை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. அதே தான் மறுபடியும் நற்றிணையை தொகுப்பித்தவர் மறுபடியும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஆட்டை கேட்டது குரூப் 4ல், ரெண்டாவது ஆட்டை பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அந்த கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. பன்னாடு தந்த மாறன் வழுதி. முந்தைய இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு உண்பர் தனி நாகரிகர் எனும் அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. நற்றிணை டேஸ் சிற்றலையும் டேஸ் பேரலையும் கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்டது. எட்டு தொகை நூல்களின் அகம் சார்ந்த நூல்கள் எத்தனை? எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5. சங்க இலக்கியம் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகையும் 10 பாட்டும் தான் சங்க இலக்கியம்னு சொல்லுவாங்க. குறுந்தொகை பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 401. உள்ளது சிதைப்போர் உளரென படார் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. வினையே ஆடவர் குயிர் என கூறும் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. பொருந்தாததை தெரிவு செய்க. இதில் எது பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா நறுந்தொகை. குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர் யார்? தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ.
வினையே ஆடவர் குயிர் என கூறும் நூல் ரிப்பீட்டடாக வருது, குறுந்தொகை. மறுபடியும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? குரூப் 4ல் 2016 கேட்டிருக்காங்க. அடுத்து குறுந்தொகை பாடல்களின் அடிவரையறை என்னன்னு கேட்டிருக்காங்க. 4 அடி சிறுமை, 8 அடி பெருமை. ஓகேங்களா? 4 அடியிலேருந்து 8 அடி வரைக்கும் இருக்கும். குறுந்தொகை கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பெருந்தேவனார். குறுந்தொகையின் அடிவரையறை 4 to 8 இப்போ தான் பார்த்தோம். மறுபடியும் நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. குறுந்தொகை நூலை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யானைகட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. பாராய் கடன் உரைத்தல் என்பது என்ன அர்த்தம்னா வேண்டியது நிறைவேறினால் இன்னது தருவேன் என கூறுறது. ஓகேங்களா? வெஞ்சின விரர்வேற் காலையோடஞ்சிலோதியை வரக்கரைந்தீமே பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓதலாந்தையார். தீம்பிலி இயந்திரம் பந்தல் வருந்த இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதிற்று 10, ஆப்ஷன் சி. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை அப்படின்னு இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். அகப்புற பாடல்களை கொண்ட சங்க நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிப்பிட்டுள்ள தமிழ் இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் பரிபாடல் தான், ஆப்ஷன் டி. எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் கூறும் நூல் பரிபாடல் குறுந்தொகை. தமிழ்வேலி என மதுரை தமிழ்ச் சங்கத்தினை கூறிய நூல் பரிபாடல். பொருந்தாததை தேர்வு செய்க. இதில் பொருந்தாதது பார்த்தீங்கன்னா கலித்தொகை. துள்ளல் ஓசை கொண்ட நூல் எதுனாலும் கலித்தொகை தான். கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் நல்லாந்துவனார். கலித்தொகை டேஸ் நூல்களில் ஒன்று, 8 தொகை நூல்களில் ஒன்று.
மோசிக்கீரனார் உடல் சோர்வினால் முரசுக்கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னர் சேரன் பெருஞ்சேரல் இரும்பொறை. நல்லாந்துவனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்கள் எத்தனை? 33. அகநானூற்றில் ஒற்றளபெடை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலைத்திணை. அகநானூற்றில் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நித்திலக்கோவை. கடைசி 100 நித்திலக்கோவை. அகநானூற்றில் முதல் 120 பாடல்கள் அடங்கிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா களிற்று யானை நிரை. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை என்று 3 பகுதிகளை உடையது எது, எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுபவே இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. தமிழ் கெழுக்கூடல் என்று மதுரையை போற்றிய நூல் புறநானூறு. நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் இப்பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் புறநானூறு. எட்டு தொகை நூல்களில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து மூணுமே எட்டு தொகை நூல்கள் தான். அதாவது கொஸ்டின் எட்டு தொகை நூல்களில் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்கணும், அது வந்து திருக்குறள். ஆனால் எட்டு தொகை நூல்களில் ஒன்றுன்னு கொடுத்து மூணையுமே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து இதில் எது போட்டாலும் ஆன்சர் ரைட்டு தான். ஓகேங்களா? உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முன்னியாது கற்றல் நன்றே இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் பாலர் ஆப என கூறும் நூல் புறநானூறு தான். பொருந்தாத நூலை தேர்ந்தெடுக்க புறநானூறு. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஓக்குமே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தவறான தொடரை கண்டறிக. அப்போ ஒவ்வொரு வரியாக பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். தமிழக பொருட்கள் சீனாவில் விற்கப்பட்டன, கரெக்டு தான். சீனத்து பட்டு சர்க்கரையும் தமிழகத்துக்கு இறக்குமதி ஆயின, கரெக்டு.
பழந்தமிழகத்தின் வணிகப் பொருட்கள் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் புறநானூறு. தப்பு. கரும்பு சீனாவிலிருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது. ரைட்டு தான். அப்போ தவறான தொடர் என்னென்னா ஆப்ஷன் சி, மற்ற மூணுமே ரைட்டு. அகநானூற்றில் 6, 16 என்ற எண்களாக வரும் திணை மருதத்திணை. ஜியு போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. கீழ்காணும் நூல்களில் 8 தொகையில் அடங்காத நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை. இப்போ 2017 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் என்பதுவே. இப்பாடல் வரிகள் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிளைக்கிழான் நல்வேட்டனார். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நற்றிணை. நற்றிணையை தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. மீண்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நற்றிணையை தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. 8 தொகை நூல்களில் முதலாவதாக அமைந்த நூல் எதுனா நற்றிணை. நல் நற்றிணைன்னு படிச்சிருப்போம், அதே நற்றிணை. செம்புல பெயல் நீர் போல இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. தலைவி தன் தலைவனோடு கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது என்று கூறும் நூல் குறுந்தொகை. தீம்பிலி இயந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்து. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமே. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. செரு அடுதோள் என அடைமொழி பெற்றவர் யாருன்னா நல்லாதனார். 8 தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. நல்லது நல்லது செய்தல் ஆட்சிராயினும் அல்லது செய்தலோம்புமெனது தான் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. போரை ஒளிமீன் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? நெடுங்கிள்ளி.
இது ரிப்பீட்டடு. 9 நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடிய புறநானூறு புலவர், அந்த புலவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மதுரை கணக்கயனார் மகனார் நக்கீரனார். வித்தோடு சென்ற வட்டி என்ற நற்றிணையில் வரியில் குறிப்பிடும் வட்டி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பனையோலை பெட்டி. இப்போ 2018 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பி நஞ்சு உண்பார் நனி நாகரிகர் அப்படின்னு இது ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்னு மறுபடியும் கேட்டிருக்காங்க. இது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. நற்றிணை. நற்றிணையை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னாட்டு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணையின் பேரல்லை 12 அடியாக இருப்பின் விதிவிலக்காக 13 அடி கொண்ட பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நற்றிணையில் போதனார். கீழ்வரும் அடிவரையறை சரியான நூலுடன் பொறுத்துக கேட்டிருக்காங்க. 13 அடி முதல் 31 அடி வரை உள்ளது என்னன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அப்போ 4 தான் ஆன்சரு ஃபஸ்ட்டு இதுக்கு, 2 இதில் 4 இருக்குது. அடுத்தது 3 அடி முதல் 6 அடி வரை உள்ளது பார்த்தீங்கன்னா ஐங்குறு 100. ஸோ செகண்டு 3. அப்போ இதில் தான் ஆன்சர் வருது. அப்போ இதுதான் ஆன்சராக இருக்கும். ஃபுல்லாக பார்த்துடலாம். 9 அடி முதல் 12 அடி வரை நற்றிணை, 4 அடி முதல் 8 அடி வரை குறுந்தொகை. So option A. கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடானோடு நட்பே இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. ஐங்குறு நூறு தொகுத்தவர் யார்? தொகுத்தவர் கேட்டிருக்கிறது. ஓகேங்களா. புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். பின்வருவற்றுள் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பார்ப்போம், 3 வரியும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பதிற்று பத்து என்னும் நூலில் 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் பாடியுள்ளனர். சரி. முதலாம் பத்தும் எட்டாம் பத்தும் கிடைக்கவில்லை. ஓகே, தவறு. முதலாம் பத்தும் பத்தாம் பத்தும் கிடைக்கவில்லை. சரி. அப்போ 1 3 சரி. ஆப்ஷன் டி 1 மற்றும் 3 கூற்றுக்கள் சரி. எட்டாம் பத்து கிடையாது, பத்தாம் பத்து தான் கிடைக்கல. அடுத்தது வரையலி வாளுருவி வா தாலாட்ட இவ்வடிகளில் வரும் தாலாட்டு என்ற சொல்லாட்சி காணப்படும் எட்டுத்தொகை நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பரிபாடல். கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாந்தனார். அகநானூற்றில் 6, 16, 26 என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்களில் பின்வரும் திணையை சார்ந்தது. எந்த திணைனா மருதத்திணை. அகநானூற்றில் மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 180. பின்வரும் நூல்களுள் பொருளால் மாறுபட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. உருமிடத்து உதவாது உவர்நிலம் ஊட்டியும் இடம்பெற்ற பாடலடி அமைந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு. புறநானூற்றின் கண் உள்ள துறைகள் எத்தனை, எத்தனை துறை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. 65 துறைகள். அடுத்தது கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கு உண்பது நாழி உடுப்பவை இரண்டு பிறவும் எல்லாம் ஓர் ஓக்குமே இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று எது பார்த்தீங்கன்னா பெருநாரை. இப்போ 2019 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களில் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் இது ஏற்கனவே கேட்டது நல் நற்றிணை. அப்போ நற்றிணை, நல்ங்கிறது அடைமொழி. ஓகேங்களா. குறுந்தொகை நூலின் பாவகை யாது? குறுந்தொகை வந்து அகவற்பா. 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரல்லையும் கொண்ட அகவற்பாவால் ஆன நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஐங்குறு நூறு. கூற்று இப்போ காரணம் சரி. ஓகேங்களா. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்ற புலவர் கடற்செலவு ஒன்றில் இறந்து போனார். கரெக்டு. இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் இயற்றியுள்ளார். ரைட்டு. ஸோ கூற்று இரண்டும் சரி. ஓகேங்களா. Option C. அகத்தினையும் புறத்தினையும் சேர்ந்து கூறும் எட்டு தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். Option A. அடுத்தது பாடல் வரிகளில் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுந்தது துகள், ஏற்பன மார்பு, கவிழ்ந்தன மருட்பு, கலங்கினர் பலர். என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்லைக்களி. ஓகேங்களா.
புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை எத்தனை? 11. அதியமானின் தூதுவராக ஔவை சென்றதாக கூறும் நூல் எது? புறநானூறு. அடுத்து, தமிழரின் வாழ்வில் கருவூலம் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். இப்போ 2022 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். குறுந்தொகையின் அடிவரையறை 4 முதல் 8. 4 அடி வந்து சிற்றலை, 8 அடி வந்து பேரலை. ஓகேங்களா? அடுத்தது, 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஐங்குறு 100. தீம்பிலி இயந்திரம் பந்தல் வருந்த என கரும்பை பிழியும் இயந்திரம் பற்றி கூறும் நூல் பதிற்று 10. பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டுத்தொகை நூல்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பரிபாடல், கலித்தொகை. எட்டுத்தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி கொண்ட நூல் எதுனா ஓங்கு பரிபாடல். ஒத்த பதிற்று 10 ஓங்கு பரிபாடல்னு வரும். அப்போ ஓங்குனா பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். பேரண்ட தோற்றம் குறித்து அறிவியல் செய்திகளை குறிப்பிடும் சங்க இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் பரிபாடல் தான். கீழ்கண்ட நூல்களுள் எட்டு தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுக்களில் எது சரியானது? பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்த்தா தான் தெரியும். அகநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று, சரி. இந்நூல் நெடுந்தொகை என அழைப்பர், கரெக்டு. இது 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. இல்லை, 8 தொகைன்னு இருக்கு, அப்புறம் 10 பாட்டு எப்படி வரும்? வராது, தப்பு. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டுள்ளது. ஆக 400, பேர்லேயே 400 இருக்குது, அது கரெக்டு. அப்போ பார்த்தீங்கன்னா 1 2 4 சரி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 2 4 சரி. ஓகேங்களா? பண்பனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல், அன்பனப்படுவது தன் கிளை செராமை. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. அகநானூறு டேஸ் எனவும் அழைக்கப்பெறுவர், நெடுந்தொகை. அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? 1 3 5 7 9 அப்படி வருது, ஒற்றைப்படையாக. ஓகேங்களா?
பொன்னும் துகிரும் முத்தும் மணியும் மாமாலை பாய்ந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுபவே இப்பாடல் இடம்பெற்ற நூல் புறநானூறு. இப்போ 2023 என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு பார்க்கலாம். முதல் கொஸ்டின் பார்ப்போம். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட 10 பாட்டு நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பூவில் இதழாக தனைய தருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். நாலிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட ஊரவன் மருக இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. அடுத்தது உருமிடத்துவா உவர் நிலம் என நிலத்தின் தன்மையை கூறும் நூல் எதுனாலும் புறநானூறு. வரிது நிலை இய காயமும் என வானத்தின் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் எதுனாலும் புறநானூறு. குறுந்தொகை நூல்களுள் நூல்களை பற்றி கேட்டிருக்கு. ஃபஸ்ட்டு 401 பாடல்களை உடையது, கரெக்டு தான். தொகுத்தவர் பூரிகோ என்பவர், கரெக்டு தான். அப்போ 1 2 சரி, ஆப்ஷன் பி. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.